உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவானது வக்கர நிலை. இந்த வக்கர பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக மகர ராசி அன்பர்களே, சனி பகவானின் வீடாகப்பட்ட மகரம், அந்த மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்சமடைஞ்சிருப்பார். அப்போது எதுலேயுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க, போல்டாக இருப்பீங்க, ரொம்பவும் ஹை ஸ்பீட் சரராசி இல்லையா, எதுக்குமே தயங்க மாட்டீங்க, எதுலேயுமே ஓய்வடைய மாட்டீங்க, ஓய மாட்டீங்க, சிறந்த முயற்சியாளராக இருப்பீங்க, எதுலேயுமே உங்களுடைய இலக்கை அடையாமல் தூங்க மாட்டீங்க, சாப்பிட்ற சாப்பாடு கூட இறங்காது. அவ்வளோ போல்ட்னஸாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நிறைய சிரமங்களை சந்திச்சிட்டீங்க, நிறைய மன உளைச்சலை சந்திச்சிட்டீங்க, வேலை ரீதியிலையும் தொழில் சார்ந்த ரீதியிலையும் பல்வேறு விதமான மன அழுத்தங்களை அடைஞ்சிட்டீங்க. அப்போ இதிலிருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கு ஒரு வழி பிறக்குமா, நமக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த குரு வக்கர நிலை ஒரு மாபெரும் மாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியும் விரையாதிபதியும் மறைவு ஸ்தானாதிபதிகள் தான் இந்த குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல போய் அமரும் பொழுது ஒருத்தருடைய ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், அதே போல லட்சியங்கள் சார்ந்த ரீதியில கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கடந்த காலகட்டங்கள் ரீதியில சற்று தடைகளாகி நிற்கக்கூடிய நிலைகளை சந்திச்சிருப்பீங்க. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் எல்லாம் முடிப்பீங்க, ஒரு பர்சன்ட்ல ட்ராப் ஆவீங்க. அது மட்டும் இல்லை, எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் என்னை விட உங்களை விட குறைந்த உழைப்பையும் முதலை முதலீடையும் போட்டவங்க அசால்ட்டாக சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் பெரிய லெவலில் ரிஸ்க் எடுத்து என்னென்னவோ பண்ணுறீங்க, ஆனால் அந்த இடத்துல எல்லாமே ட்ராப் ஆகுது, எல்லாமே பிளாக் ஆகுது, என்னென்ன தெரியல, ஏன் இப்படி இருக்குன்னு புரியலன்னு நினைச்ச உங்களுக்கு கிடைச்ச ஒரு அற்புத வாய்ப்பு என்னன்னா, குரு வக்கர நிலையில இருந்து அவர் பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம். முதல் பார்வையே பாக்கியத்துல விழுது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற பாக்கியம் என்னன்னா, தான் இருக்கக்கூடிய வீடும் பிளஸ் தனக்கு அமையக்கூடிய மனைவி, மக்கள், தன்னுடைய தாய் தந்தையினுடைய ஆரோக்கியமும் தன்னுடைய ஆரோக்கியமும் நோயில்லாத வாழ்வு அந்த குடும்பத்தில் இருக்கணும். அப்போ இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். இத்தனை நாளாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சு சில டைவர்ஸ் வரைக்கும் கூட போகக்கூடிய நிலைமையெல்லாம் உண்டாயிருக்கும். எப்போ பார்த்தாலும் குடும்பத்தில் ஒரே சத்தமாகவே இருக்கக்கூடிய நிலைமை, ஒரு அமைதி இல்லையன்ற அளவுக்கெல்லாமே சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலைகள் எல்லாமே நீங்கும். ஏன்னா ஒரு புறத்தில் உங்களுக்கு வரவு செலவு ரீதியில பிரச்சனை, மறுபுறத்தில் தொழில் சார்ந்த ரீதியில சிக்கல்கள், இதுல கொடுத்த இடம் வாங்கின இடத்துல நம்பிக்கை நாணயம் கெட்டு போயிடுமோன்ற அளவுக்கு இனம் புரியாத பயம், மன அழுத்தம், ஏன்னா படுத்தா தூக்கம் இல்லைன்ற அளவுக்கு பல யோசனைகள், சிந்தனைகள். அப்போ இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சக்சஸ் இந்த இடத்துல உருவாக போகுது. எப்போ இருந்தனா வரக்கூடிய அக்டோபர் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து உங்களுக்கு பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் உங்களுக்கு மூணாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவு நூற்றி பதினான்கு நாட்கள் இந்த அமைவு இருக்கும். கிட்டத்தட்ட நாலு மாதம் பக்கம் அஞ்சு நாள் தான் கம்மி, ஆறு நாள் தான் கம்மி. அப்போது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகளை ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்பட்டீங்கன்னா நூறு சதவீதம் வெற்றி அடைய போறீங்க. மாபெரும் இலக்கத்துடைய தொட போறீங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களுக்கு ரீஎற்றி பதிலடி கொடுக்க போறீங்க. வாழ்க்கையில உங்க நட்பை இழந்தோன்னு நினைச்சு அவங்க வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். குறிப்பா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் டைவர்ஸ் வரைக்கும் போன கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். காரணம் ஏன் இதை சொல்ல வரேன்னா, பாக்கியத்தில் விழக்கூடிய பார்வையால் உங்களுக்கு எல்லா சகல பாக்கியங்களும் கிடைச்சிடும். புத்திர பாக்கியம் கிடைக்கலையே, கல்யாணமாய் ரொம்ப நாள் ஆயிடுச்சே அப்படின்னு நினைச்சவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். முயற்சிகள் நூறு சதவீதம் சக்சஸ் கிடைக்கும். குறிப்பா சொல்லணும்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். கல்வி, ஆரோக்கிய ரீதியில மேன்மைகள் கிடைக்கும். நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திருமண வாய்ப்புகளும் சரி, வேலை சார்ந்த வாய்ப்புகளும் சரி அமையலேன்ற வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இப்போ அது அமையக்கூடிய தருணமாக இருக்கும். ஏற்கனவே அவங்களுக்கு திருமணம் அமைச்சு அதனால சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலமா இருக்கும். தொழில் தொழிலில் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்க போகுது. அது மட்டும் இல்லை, guru பகவானது பார்வை விழக்கூடிய இடமே உங்களுடைய லாபஸ்தானத்துல விழுது. அப்போ தொழிலன் லாபத்தை அடைய போறீங்க. அந்த வக்கர பார்வை திடீர் சுழற்சியால மாபெரும் வளர்ச்சியை உண்டாக்கும். முயற்சியை மட்டும் பலப்படுத்துங்க. கண்டிப்பா சொல்றேன், இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான வாய்ப்பு. தொழில் ரீதியில மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. செய்த வேலையை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமா, நாம் எங்கேயாவது சம்பளத்துக்கு போகலாமா அப்படின்ற அளவுக்கெல்லாம் யோசிக்கக்கூடிய நிலைகள் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும். அதை விட்டு எல்லாத்தையும் சரி செய்து ஒரு மீண்டும் ஒரு நல்ல இலக்கை அடைய போறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்குது. மற்றவங்க செய்த தப்புக்கு நீங்க பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வெளியில வர போறீங்க. நல்ல இலக்கு அடைய போறீங்க. ஒரு சக்சஸை சந்திக்க போறீங்க. அதுலேயும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. ரொம்ப நாளா என்னன்னே தெரியல, அதாவது உடல் ரீதியில் உங்களுக்கு கழுத்தில் இருந்து இந்த லெஃப்ட் ஷோல்டரு கை வரைக்குமே பாதிப்புகள் கொடுத்துருக்கும். இது வந்து சிலருக்கு பேக், அதாவது முதுகு வரைக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். பேக் பெயின் மாதிரி கொடுத்துருக்கும். இது ரொம்ப பாதிப்புகளை கொடுத்துருக்கும். குறிப்பாக லெஃப்ட் சைடு கண்ணு வரைக்குமே சிலருக்கு பாதிச்சிருக்கும்.
அப்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு தெளிவு கிடைக்கலன்னு நினச்சவங்களுக்கு இப்போ அது ஆட்டோமேட்டிக்காகவே அதுக்குண்டான வழி பிறக்கும், ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். அடுத்தது உங்களது வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதியாகப்பட்ட சனி பகவான் அவரது சொந்த வீட்டில் தான் இருக்கார். அதில் இந்த கிரகங்களுடைய அமைவுகளை கணக்கெடுத்து பார்த்தா குறிப்பாக அந்த வீட்டிற்கு வீட்டில் செவ்வாய் பகவான் உச்சம் அடைஞ்சு இருக்கிறதுனால உங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய பூமி வாங்குற பூமியில பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை சரி செய்வீங்க. ரியல் எஸ்டேட் தொழில் நீங்கள் செய்கிறீங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழிலில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வீடு கட்டக்கூடிய அமைப்பு இந்த தருணத்தில் உங்களுக்கு அமையும். இல்லைன்னா பூமி வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும், உருவாகும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். ஏன்னா குரு பார்வை உங்களுடைய பதினொன்றாம் வீட்டில் மட்டும் விழுதுன்னு நினைக்க வேண்டாம், அதை உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டிலையும் விழுது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் விழக்கூடிய, பத்தாம் வீட்டில் விழக்கூடிய குரு பகவானது பார்வை மட்டும் அல்லாமல் பன்னெண்டாம் வீட்டிலையும் விழுது. அப்போ பன்னெண்டாம் வீட்டில் விழும் பொழுது வெளிநாடு சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டில் இருந்து நல்ல வேலை போயிட்டு இருந்ததுங்க. நான் செஞ்சுட்டு இருந்த வேலையை இப்போ திடீர்னு வேறொரு இடத்துக்கு வேலையை பார்க்கணுன்ற ஒரு நிலைமை உருவாயிடுச்சு. இப்போ நான் முயற்சி எடுக்கிறேன், இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணுறேன், பயமாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது, எங்கே கிடைக்குமோ கிடைக்காதன்ற குழப்பம், அதெல்லாம் கவலையே வேண்டாம். ஒரு நல்ல சக்ஸஸ் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருந்து நீங்கள் குடும்ப ரீதியிலையும் சரி, உங்களுடைய தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி சில பிரச்சனைகளுக்கு ஆளாகி நிற்கக்கூடிய நிலை உண்டாயிருந்திருக்கும். கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டும் வெளியில் வரக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு அமையும். பத்தில் குரு பார்வை விழுந்தால் உங்களுடைய பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் சார்ந்த ரீதியில மேன்மைகள் உண்டாகும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்களுடைய வேலையை தெளிவாக போல்டாக இன்னும் சிறப்பாக இறங்கி செய்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த தருணங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். திருமண வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். முயற்சிகள் செய்து தோல்விகளை சந்திச்சிட்டேன், மீண்டும் முயற்சி எடுக்கவே மனசு வரலை, அவ்வளோ விரத்தியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக மூவ் பண்ணுங்க, நல்ல ஒரு லைஃப் உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு மகர ராசி பெண்களுக்கு சில தோல்விகள், நம்பிக்கை துரோகங்கள், லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பார்த்த ஒரு நிலை இல்லாத ஒரு மன அழுத்தங்கள் இருக்கு. அந்த அழுத்தங்கள் எல்லாம் போயிடும். சாதிப்பீங்க, நல்ல ஒரு ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து முயற்சிகள் எல்லாமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப நல்ல ஒரு காலகட்டங்கள், இதை நல்லா பயன்படுத்திக்கிங்க. அடுத்தது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு தருணமும் ஒரு நல்ல இலக்கை அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது வாழ்க்கையில் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் சில பாதிப்புகள் கடந்த காலகட்டங்களில் கொடுத்துருக்கும். அதெல்லாமே ஒரு ரிலீஃப் ஆகி ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. சொந்த பந்தம் உற்றார் உறவினருக்கு எதிரில் ஒரு நல்ல ஒரு இமேஜோடு வாழக்கூடிய ஒரு காலத்தை இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். ரொம்ப நாளாக கார் வண்டி வாங்க முடியலையே நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் வண்டி இரும்பு இயந்திரத்தில் போடுறதை விட அந்த பணத்தை முடிஞ்ச வரை நீங்கள் ஒரு வீடோ இல்லை பூமியோ வாங்கிறது உத்தமம். மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் எதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து தெளிவாக யோசித்து செய்யுங்க. மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போகிறதுலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இங்கே எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது வரும்போது கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். ஆக மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு பொற்காலம்தான் இது. இந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்துங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த guru பகவான் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கார்ன்றது பொறுத்தே இந்த பலன்கள் இன்னும் அதிகரிக்குமா சற்று குறையுமான்றது பொறுத்து இருக்கும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. ஒருவேளை இந்த பரல்கள் ஒரு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டால் டாப் பொசிஷனில் வேலை செய்யும், பெரிய லெவலில் அதிர்ஷ்டங்கள் கைக்கூடி வரும். அதனால் ஜாதகத்தை பார்க்கறது சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.